முருகா, என் இதயத்தின் நித்திய அன்பே, வேலவா, என் உயிரின் காவலனே, சரவணா, தெய்வீக ஒளியில் தோன்றியவனே, சண்முகா, ஆறு முக அருளே, ஆறுமுகா, அளவற்ற கருணை மூர்த்தியே, சுப்பிரமணியா, தூய ஞான வடிவே, Karthikeyan, பரம சக்தியின் புதல்வா, Skanda, தீமையை அழிப்பவனே, குமரா, இளமை தெய்வ அழகே, குகா, என் உள்ளத்தில் உறைவோனே, சுவாமிநாதா, சிவனுக்கே குருவானவரே, தண்டபாணி, ஒழுக்கம் கற்பிப்பவனே, பழனியாண்டவர் துறவின் திருவுருவே, செந்தில் மென்மையான அருள்நாதா, வேலாயுதா, வெற்றிவேல் தாங்கியவனே, தேவசேனாபதி தேவசேனையின் கணவரே, வள்ளி மணாளன் வள்ளியின் நண்பனே, மயில் வாகனன் மயிலில் வீற்றிருப்போனே, சக்திதரன் தெய்வீக சக்தி உடையவனே, ஞான பாண்டிதா ஞான சாகரமே, சரவண பெருமாள் புனித மகனே, வேலப்பா தந்தை போல் காக்குமோனே, சுப்பிரமணி என் வழிகாட்டியே, சண்முகராஜா ஆறுமுகரசே, திருமால் மருகன் விஷ்ணுவின் உறவினரே, அருள் செல்வன் அருளின் செல்வமே, வெற்றிகுமார் வெற்றியின் இளவரசே, சக்தி குமரன் சக்தியின் புதல்வா, மயிலாண்டவர் மயிலின் அரசே, அரோகரா Murugan பக்தி முழக்கமே, Arupadai Veedu நாயகன் ஆறு தலங்களின் இறையே, சரவண செல்வன் தெய்வ செல்வமே, வேல் முருகா என் துணைநாதா, திருமுருகா புனித அருளே, முருகநாதா என் காப்பாளனே, கதிர்குமரன் ஒளிமுகனே, ஆனந்த முருகன் ஆனந்த அருளே, தெய்வம் முருகா என் ஒரே இறையே, கருணை வேலன் தயையின் வீரனே, துணை முருகா என் நித்திய ஆதரவே, வெற்றிவேல் வெற்றியின் சின்னமே, அருள்வேல் அருளின் ஆயுதமே, ஞானவேல் ஞானத்தின் ஒளியே, கல்யாண முருகன் மங்களம் தருபவனே, அன்பு முருகன் அன்பின் வடிவமே, கருணை கடலே எல்லையற்ற தயையே, தங்கவேலன் பொற்கதிர் போல ஜொலிப்பவனே, சிவசக்தி குமரன் சிவசக்தியின் குழந்தையே, ஓம் சரவணபவ மந்திர வடிவே, வேலவன் தெய்வ வீரனே, மால் மருகன் திருமாலின் மருமகனே, கல்யாண சுப்பிரமணியா திருமணவரம் தருபவனே, திருப்போரூர் முருகன் தர்மபோரின் வீரனே, இளங்குமரன் என்றும் இளமை ததும்புவோனே, பால சுப்பிரமணியா குழந்தை அருள் வடிவே, பழனி மலைநாதன் மலைமீதுள்ள மன்னனே, முருகப்பெருமான் பரமன்பரே, அருட்பெருஞ் ஜோதிகுமரன் அருள் ஒளியே, செந்திலாண்டவர் செந்திலின் அரசே, உதயமுருகன் நம்பிக்கையின் சூரியனே, ஜெயமுருகன் வெற்றி அருள்பவனே, சாந்தி முருகன் அமைதியின் அருளே, பக்த வத்சலன் பக்தரை நேசிப்போனே, சரவண ராஜா புனித அரசே, தங்கமயில் முருகன் பொன்மயில் ஏறியவனே, அருள் குமரன் அருளின் மகனே, வெற்றி நாயகன் வெற்றியின் தலைவனே, தயா முருகன் கருணை வடிவே, Om Muruga பரம ஒளி வடிவே, சக்திவேல் பரமசக்தியின் சின்னமே, கதிர்வேல் ஒளி வீசும் வேலே, Subramanya Swamy பரம இறையே, தெய்வகுமரன் தெய்வ இளவரசே, ஆறுமுகப் பெருமாள் பரம ஆறுமுகநாதா, திருச்செந்தூர் செந்தில் கருணை கடலே, பழனி தண்டபாணி துறவின் திருவுருவே, சுவாமிநாத சுவாமி குருக்களின் குருவே, Skanda குமரன் வீர இளவரசே, முருகவேல் அன்பின் காவலே, அன்பு வேலவன் அன்பின் வீரனே, சரவண சக்தி பரமசக்தியே, வள்ளி தெய்வானை நாயகன் இரு தேவியரின் இறையே, கருணை மூர்த்தி தயை உருவமே, வெற்றிவேல் முருகன் வெற்றி அருள்நாதா, சரவண குமரன் புனித மகனே, அருள் தரும் முருகா, ஆசிகள் பொழிவோனே, என் உயிர் முருகா, என் உயிரின் உயிரே.